வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்கள். கடகராசி. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது சற்று சாதகம் இல்லை. கேது பகவான் மூன்றாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பது பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம். தகப்பனார் தகப்பனார் சொத்துக்கள் மூலம் வளர்ச்சி இல்லாமை, மாமா மச்சான் பங்காளி உறவுகள் அனைத்தும் அனைவரும் பயனர்களாக இருப்பார்கள். கடந்த 2 வருடங்களாக நீங்கள் பட்ட கட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தொடர்ந்து நீடிக்கத்தான் செய்யும். இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் என்று ஏமாற்றுவதை சொல்லி பலன் ஏமாற்றுவதற்கு நாம் விரும்பவில்லை. உண்மையை சொன்னால் அடுத்து இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்கிறது. கேதுவும் குருவும் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எனவே மே மாதம் குரு ஒரு கிரகத்தும் அந்த குரோதி வருடத்தில் பயிற்சி மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையை கொடுப்பார். சொந்த தொழில் செய்யாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க, யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. சொந்த தொழில் வைத்திருக்கிறவர்கள் இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ணுங்கள். வேலைக்கு செல்றவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி திருமணம் பண்ணுங்க. ஏற்கனவே திருமணம் ஃபெயிலியர் ஆனவங்க முதல் திருமணத்துக்கு அஷ்டம சனியில் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. தொழிலை விரிவுபடுத்துறேன்னு எதுவும் விரிவுபடுத்துறாதீங்க. யாரையும் நம்பி பணம் கொடுத்துடாதீங்க. சொந்த தொழில் வைத்திருப்பவர்கள் கடை ஊழியரை நம்பி சாவியை கொடுத்து விட வேண்டாம். பொருட்கள் காணாமல் போகும். பொன்னகை இலை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். எனவே ராகு பகவானும் சாதகமாக இல்லை, கேது பகவான் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறார். எனவே இந்த குரு பெயர்ச்சியெல்லாம் எடுபடாது. எனவே எதிலும் நிதானம் நிதானம், ஆசைப்படாமல் அகலக்கால் வைக்காமல் எதிலும் நிதானமாக இருப்பவர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டு ஆனது ஓரளவு எந்த நல்லது நடக்காட்டி கெடுதல் நடக்காம இருக்கு. ஆசைப்பட்டு அகலக்கால் வைத்து மாமன் பையன் சொல்றேன், மச்சான் பையன் சொல்றேன், சித்தி பையன் சொல்றேன், சித்தப்பா பையன் சொல்றேன், கூட்டத்தை ஆட்டு பண்ண வைக்கலாம், மாட்டு பண்ண வைக்கலாம், கோழி பண்ண வைக்கலாம், இந்த கனவுலாம் காண்டு எதை இழந்து விடாதீர்கள்.
தவறான முடிவுக்கு யாரும் சென்று விட வேண்டாம். எதிர்மறை சிந்தனை அதிகம் வரும், தூக்கம் இருக்காது. உற்றா உறவு என்ன என்ன, சொந்த பந்தம்னா என்ன, பணம் இல்லைன்னா உன்னுடைய மதிப்பு மரியாதை எப்படி இருக்கும்? பெத்த தாய் தகப்பனானே மதிக்க மாட்டாங்க. யார் யாருக்கிட்ட போய் உதவி பண்ணியிருப்போம் அவங்கெல்லாம் வந்து உங்களை ஏளனமாக பார்ப்பார்கள். எனவே தவறான முடிவும் சூசைடு எண்ணமும் வரும். அதனால வந்து தவறான முடிவுக்கு சென்று விடாதீர்கள். ஒரு வருடம் வந்து எதிரில் நிதானமாக இருங்கள். இதுவும் கடந்து போகும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்பமும் நிரந்தரம் இல்லை, துன்பமும் நிரந்தரம் கிடையாது. எனவே இந்த ஒரு வருடம் வந்து எதில் நிதானமாக இருங்கள். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வராக யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை பிடிச்ச சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ வீடியோ வரும், போய் பாருங்க. ஒரே பதிவில் 2 தலைவர் கணிச்சிருக்கேன். ஒரு தலைவர் கூடிய சீக்கிரத்தை ரிசல்ட் வந்து வெளிவரப்போகுது. இன்னொரு தலைவர் வந்து 2026 தெரியும். தனிப்பட்ட முறையில் 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வராக யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சுன்னு சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னோட வீடியோ வரும், போய் பாருங்க. 2022 கணிச்சிட்டேன். உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.